கடந்த ஒரு வாரமாக இந்த பாதிரிகளுடைய விஷயங்கள் மீண்டும் வர ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பாதிரி கோயம்புத்தூரில் இருக்கிறவர் இந்துக்களுக்கு ஜாதி வன்மத்தை தூண்டும் விதமாக ஜாதிகளுக்குள் பிரச்சனை வர்றது மாதிரியான பேசு பேசினார். அது சம்மந்தமாக இந்து முன்னணியெல்லாம் புகார் கொடுத்தது. அந்த விஷயங்களை பார்த்தோம். இது வந்து வேற ஒரு இயல்பாக அவங்க செய்கிறது தான். பட் இது இப்பொழுது செய்தியாக வந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தில் ஒரு சர்ச்சு பாதிரி இருக்கார். அவர் பேர் தேவ இறக்கம்னு பேர். அந்த பகுதியிலேயே ஒரு தாயை இழந்த ஒரு குழந்தை இருக்குது. அவங்க அப்பாவோடு தான் இருக்காங்க. சரி, ஏதாவது பொழப்புக்கு ஏதாவது பண்ணுமேன்னு அந்த சர்ச்சில் ஏதோ அந்த குழந்தை வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. கூட மாடாக இருந்து ஒத்தாசை பண்ணியிருக்கு. பதினாலு வயசு தான் அந்த சிறுமிக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண் சிறுமி வந்து பாதிரியார் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்னு கேஸ் ஃபைல் ஆகி இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாதிரியாரின் இந்த கொடும் செயலை எப்படி பார்க்குறீங்க?
அது தேவ இரக்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு அவர் பேரை அரக்கன்னே வச்சுருந்துருக்கலாம். அந்த தாயில்லா பிள்ளை அது. இந்த பதினாலு வயசு வயசு குழந்தைக்கு அம்மா இல்லை, அப்பா தான் அந்த சர்ச்சில் தோட்ட வேலை பார்க்குறாரு. இது ஏதோ சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு அங்கேயே அவங்க அப்பாவை கூட அங்கே இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அது ஏதோ ரூ க்ளோஸ்டு ரூம்குள்ளே அதுக்கிட்ட சில்மிஷம் பண்ண உடனே அந்த பிள்ளை கத்திக்கிட்டு வெளில ஓடி வந்ததை கேட்டு அக்கம் பக்கத்தவங்கள்லாம் சூழ்ந்து தான் அதுக்கப்புறம் இதை இல்லைன்னா இது உள்ளே இது நாலு சவுத்துக்குள்ளே இது சத்தம் வெளியில் கேட்காம இருந்திருந்ததுன்னா இது வந்து எட்டு அனதர் கேஸ் அன்னோட்டி அன்னோட்டிஃபைடாகவே போயிருந்திருக்கும். இது யார் இதுக்கும் வராமையே போயிருந்திருக்கும். எத்தனை வழக்குகள் அந்த மாதிரி மறைக்கப்பட்டது, வெளியில் வராமல் போனதுன்னு தெரில.
வெளியில் வந்த செய்தியும் கூட அந்த பாதிக்கப்பட்டவர்கள் மீதே குற்றம் சொன்னதெல்லாம் பார்க்குறோம்ல. மல்லக்க முள்ளக்கல் பாதிரியை பற்றியெல்லாம் பார்த்துருக்கோம்.
பாதிரியாராக இருக்கட்டும், அவ்வளவு ஏன் தமிழ்நாட்டில் மார்த்தாண்டத்தில் ஒரு பிஷப்பு வந்து என்கிட்ட வந்து அற்புதாவி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி அம்மாவையும் பையனையுமே உடலுறவு கொள்ள வச்ச கதையெல்லாம் தமிழகத்தில் நடந்திருக்கு. இது வந்து நான் ரெண்டாயிரத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். நான் பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் தொகுத்து அந்நிய மதங்களால் ஆபத்துன்னு ஒரு புஸ்தகம் போட்டேன். வீரத்துறவி ராமகோபாலன் தான் வெளியிட்டார், ஹெச் ராஜா பெற்றுக்கொண்டார். அந்த நூற்றி இருபது பக்க புஸ்தகத்தில் நீங்கள் அதை அது பத்திரிகையில் வந்ததெல்லாம் தொகுத்து இது பார்த்தோம்னா அதை வந்து ஒரு வெறித்தனமாகவே இவங்க வந்து அந்த செக்ஸ் சில்மிஷம் சில்மிஷம்னே சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து அந்த பணம், புகழ், அந்தஸ்து, சொசைட்டியில் தன்னை வந்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு தேவதூதன்னு பார்க்க ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக செய்யறதுங்கிறத அதில் அந்த புஸ்தகத்தில் தொகுத்து இது பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆறுமுகம் எஸ் ஆறுமுக கனி அப்படின்னு நம்ம தம்பி இருக்கானே, அவன் ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஃபேஸ்புக்கில் பல்வேறு விஷயங்களை தொகுத்து போட்டிருந்தான். அதாவது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்த விஷயங்களை அவன் தொகுத்து போட்டிருந்தான். நம்ம இதை தொகுத்து ஒரு வருஷத்துக்கு வெளியிட்டோம்னா அதுவும் பல்வேறு பிரதிகளை இலவசமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு பொருளாதார அளவில் நம்மள்கிட்ட சக்தி இல்லை. இருந்ததுன்னா இதை வந்து நம்மளெல்லாம் குண்ட சட்டத்தில் தான் தமிழ்நாடு அரசு கைது செய்யும். என்ன காரணம்னா உண்மையை சொல்கிறோங்கிறதுனால. அந்த பாதிரியார் பேரில் நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு கேட்டால் எடுக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், இதுக்கு அடுத்த வரப்போகிற தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் காஞ்சிபுரம் தேவநாதனுக்கு என்ன, தேவநாத குருக்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு தான் பேசுவானே தவிர, இந்த தேவ இறக்கமை பற்றியோ இல்லை அந்த கோயம்புத்தூரில் அந்த மார்த்தாண்டம் பிஷப்பை பற்றியோ முல்லக்கல்லை பற்றியோ இல்லை கோயம்புத்தூரில் அந்த ஜாதி வெறியை தூண்டி மக்கள் மனதில் பிளவு ஏற்படுத்தினவனை பற்றியோ பேச மாட்டாங்க. காஞ்சி இதில் க கோயம்புத்தூரில் அந்த பாதிரியார் வந்து சபையில் ஜூன் பதினாறு பேசுகிறத ஃபேஸ்புக்கில் அந்த ஆள் லைவ் போட்டிருக்கான். ஃபேஸ்புக்கு லைவை பார்த்துட்டு தான் அவனை வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் காவல்துறை அவன் பேரில் கேஸை ஃபைல் பண்ணிட்டு விட்டுறாங்க. அப்புறம் இந்து முன்னணி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போராட்டம் நடத்துவோன்னு சொன்ன உடனே தான் இப்போ அந்த அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு கூட இன்னும் முழுசாக நம்மளுக்கு தெரியல.
ஒரு வருத்தம் தெரிவித்திருக்கிறார்.
அதுவும் என்ன, யார் மனதாவது புண்பட்டு இருந்தால் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்க தானே, எவனாவது ஒருத்தன் குதர்க்கமா நீ எதுக்காக நீ வந்து ஒயின் குடிக்கிற, அப்போ சர்ச்சில் சரக்கு அடிக்கிறியான்னு எவனாவது கீழ்த்தரமா, நாம் அதெல்லாம் வன்மையாக கண்டிப்போம், நமக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு வச்சுங்க.
ஆ
நம்ம தகுதிங்கிறது வந்து அந்த மாதிரி யாராவது தடித்த வார்த்தைகளை பேசினா நம்ம அதை ஒத்துக்கவே மாட்டோம். எவனாவது ஒருத்தன் போய் இடக்க முடக்கா கேட்டுறான்னு வச்சுங்களேன், அப்போ என்ன சொல்லுவார்? ரெண்டாவது, அவர் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அந்த பாதிரியார் வந்து மாட்டு மூத்திரம் குடிக்கிற பயலுலாங்கிறாரு, அப்புறம் வந்து குழக்கட்டை தேங்காய் இதெல்லாம் கேவலமாக பேசுகிறாரு, நம்ம
கிராஸ் பெல்ட்னு ஒரு குறிப்பிட்ட ஜாதிய
ஜாதியையும் பேசுகிறாரு. அந்த மாட்டு மூத்திரங்க வந்து ஒட்டக மூத்திரம் குடிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோமியம் வந்து தூய்மையானதுங்கிறத திராவிடர் கழகத்திலேயே வளர்ந்த அந்த திருநாவுக்கரசுன்னு சொல்லி ஒரு இவர் திரு திருத்தணிகாச்சலம்னு ஒரு இவர் இருக்கார், சித்த மருத்துவர். அவங்க அம்மா காலுக்கு எப்படி அந்த கோமியம் சரியாச்சு, உள்ளுக்கும் கொடுத்து காலுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துங்கிறத ஒரு வீடியோவையே போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைந்த நிறைந்தது கோமியம். அதை போய் இந்த ஆள் கேவலமாக பேசுகிறான். ஆனால் இந்த ஒட்டக மூத்திரத்தை பற்றி பேசியிருந்தா அந்த ஆளுக்கு வாயிலேயே சுண்ணட் பண்ணியிருப்பாங்க. இந்நேரம் அவருக்கு சுண்ணட் செய்யப்பட்டிருக்கும், ஆனால் வாயில் இடம் மட்டும் மாறி இருக்கும். இந்த தே இவர் தேவ இரக்கம் ஒரு தன்னை வந்து ஒரு தனக்கு வேற வழி இல்லை, தனக்கு வந்து ஒரு அடைக்கலம் வேண்டும், தனக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு தேடி வரவங்களை இந்த மாதிரி ஒரு ஒரு செக்ஸுவல் இதுக்கு பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப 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 கொடூரமான ஒரு விஷயம், இரக்கமற்ற செயல். இது வந்து பேர் தான் இரக்கம்.
பேர் தான் இரக்கம்.
அவர் வேறு ஏதாவது மனசில் நினச்சிட்டு அவங்க அப்பா அம்மா அவருக்கு இந்த இப்படி தான் இருப்பான் அப்படின்னு அதனால இரக்கம்னு பேர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுடைய விழாக்கள் ஈவெண்ட்ஸ் கூட பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது.
முழு இரவு ஜபம், இந்த மாதிரி அவங்களுடைய இது வைக்கிறது எல்லாமே எழுப்புதல் கூட்டம், தேவ இரக்கம் எல்லாத்தையும் நாம் ஒரு கோட்டில் கொண்டு வந்து பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அது சரோஜாதேவி புக்கு படிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ எழுப்புதல்
ஆனால் இந்த தேவநாதன் குருக்களை பற்றி பேசக்கூடியவங்க வந்து இதெல்லாம் பற்றி அவனுமே பேசுறது இல்லை. காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி இருக்கிறானுங்க.
இன்னொன்று அவரை வந்து தேவநாதனை சமூகமே பகிஷ்கரித்ததுங்கிறதையும் நம்ம சேர்த்து தானே பார்க்கணும்.
அது ஆளுக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த சமுதாயமும் அந்த ஆளை ஒதுக்கி வச்சிருச்சு.
அதெல்லாம் இல்லாமல் அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த இதில் என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கணும். போஸ்கோ சட்டத்தில் கைது பண்ணி அதுக்கப்புறம் இது இல்லைன்னு சொல்லி நாளைக்கு கேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து சரிப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இடை மறிக்கிறதுக்காக தவறாக எடுக்கக்கூடாது. இப்போ சமீபமாக இந்த திமுக அதை அவர்களை சார்ந்த வழக்கறிஞர்கள் இந்த மூன்று கிரிமினல் புதிய சட்டத்திற்கு எதிராக பண்ணுறாங்க. அதில் இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வு இது மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அதிக அளவு தண்டனை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இது போன்ற விஷயங்கள் ஒரு பக்கம் அதிகமாக நடக்கிறதுனால அதற்காகத்தான் இந்த சட்டங்களை எல்லாம் அவர்கள் எதிர்க்கிறார்களா?
அவங்களுக்கு வந்து அதாவது இந்த கூட்டுப்பாலியல்ங்கிறதே வந்து வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலத்தில் இன்னும் அதிகமாக பேசப்பட்டது. அதுவும் வந்து வனவாசத்தில் அண்ணா இவர் கண்ணதாசன் வந்து அதை பற்றி எழுதியிருப்பார். நம்ம அதை பற்றி பேசணுன்னா ஸ்ரீ டிவியோட ஸ்டாண்டர்டே இதாக ஆகிடும். அதனால தான் அவங்களுக்கு வந்து சாதாரணமாகவே போலீஸ் ஸ்டேஷன் வந்தாலோ இல்லைன்னா போலீஸ்காரங்களை பார்த்தாலோ பிட் பாக்கெட்காரனுக்கும் ஜேப்படி திருடனுக்கும் தான் பயம் வரும். இவங்க அந்த மாதிரி அதை எதுக்குறாங்கன்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த கேஸை சமூக அக்கறை கொண்டவர்கள் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அந்த தேவ அரக்கன், அந்த அரக்கு குணத்தில் இருக்கக்கூடியவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும்.